வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸ்ல வந்துட்டு இந்த வருட பெயர்ச்சி கால பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்துட்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்குதுங்க. அதாவது ஆல்ரெடி வந்து சனி பெயர்ச்சி நடந்தாச்சு, மற்றும் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும், மற்றும் மே பதினெட்டாம் தேதி வந்து ராகு கேதுகள் பெயர்ச்சிகளும் நடக்குது. அதன் வரிசையில் வந்துட்டு ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் இந்த மூன்று பெயர்ச்சிகளும் கொடுக்கும்ன்றத ஒரு ஒரு பெரிய ஒரு விரிந்த காணொலியா நம்ம இங்க அதை பார்க்கலாம். இந்த வருடம் வந்துட்டு ரிஷபராசி நேயர்களுக்கு வந்துட்டு உங்களுடைய ஜென்மத்துல இருந்த குரு வந்து ரெண்டாவது இடத்துக்கு, மற்றும் வந்து சனி பகவான் வந்து பத்தாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்துக்கும், ராகு பகவான் வந்துட்டு பத்தாவது இடத்துக்கும், அதாவது பதினோராவது இடத்துல இருந்து பத்தாவது இடத்துக்கும், கேது பகவான் வந்துட்டு உங்களுடைய அஞ்சாவது இடத்துல இருந்து நாலாவது இடத்துக்கும் வந்து பயிற்சி ஆகுறாரு. ஸோ யூஸ்வலாக என்ன இந்த மூணு இந்த மூணு பயிற்சிகளும் என்ன மாதிரி இம்பாக்ட் வந்துட்டு ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கு. ஏன்னா பத்தாவது இடத்துல வந்துட்டு ராகு இருக்கிறதுனால தொழில் புரிகிறவங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு இடமா தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மற்றபடி குரு வந்து உங்களுடைய ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால அதுவும் ஒரு மேன்மை பொருந்திய ஒரு பயிற்சியாக தான் பார்க்குறோம். பதினோராவது இடத்துல வந்துட்டு சனி இருக்கிறதுனால இத்தனை நாள் வந்துட்டு பத்தாவது இடத்துல இருந்த சனி வந்து தொழில் புரிவர்களுக்கு இடையூறுகள் வச்சிருந்த சனி வந்துட்டு அவர் லாபஸ்தானத்துக்கு வந்து போகிறாரு. அது இல்லாமல் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு வந்துட்டு சனி வந்து ஒரு முழு யோகாக்காரகன். அவர் பதினோராவது இடத்துல போகிறதுனால அங்கேயும் ஒரு மேன்மையை குறிக்க தான் செய்யுது. ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த வருடம் வந்துட்டு ஒரு காம்போ ஜாக்பாட்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா ராகு கேது பயிற்சிகளும் சரி, சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவான பயிற்சி தான் இருக்கு. மற்றும் கேது பயிற்சி மட்டும் நாலாவது வீட்டில் இருக்குங்க. யூஸ்வலா கேது எங்க பயிற்சி ஆனாலும் அங்க அந்த இடத்துல வந்து இன்னல்கள் கண்டிப்பா கொடுக்க தான் செய்வாரு. அவரோட அவரை தவிர்த்து மற்ற மூன்று பயிற்சிகளும் வந்துட்டு நல்லதா இருக்கு. பட் ரா கேதுவும் வந்து குருவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால அங்கிருந்தும் வந்துட்டு ஒரு ஒரு மேன்மை பொருந்திய பயிற்சியாக தான் நம்ம இங்க பார்க்கிறோம். மற்றபடி ரெண்டுல இருக்கிற குரு என்ன பண்ணுவாரு? ஸோ இத்தனை நாள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வேலையில இன்னல் இருந்துச்சு, அதாவது சேவிங்ஸ் இல்லாம இருந்துச்சு, காரிய தடைகள் இருந்துச்சு. ஏன்னா ஜென்மத்துல இருந்த குரு வந்து காரிய தடை பண்ணிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பூர்வீகத்துல வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா எல்லாமே ஒரு காம்போ பிரச்சனையோட இருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்துட்டு இந்த டைம் குரு வந்துட்டு அவரை இரண்டாவது இடத்தை போக்குறாரு. ஸோ கண்டிப்பா வந்து சேவிங்ஸ் நல்லா இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு செல்வாக்கு வந்து கண்டிப்பா இந்த வருஷம் நல்லாவே இருக்கு நேர்களே. அது இல்லாம அவர் அஞ்சாம் பார்வையா ஏழாம் பார்வையா ஒன்பதாவது இடத்தை வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு நல்ல இடத்தை பார்க்கிறாரு. அதாவது ஆறாவது இடம், எட்டாவது இடம் மற்றும் உங்களுடைய பத்தாவது இடத்தை பார்க்கிறாரு. இந்த ஆறு மற்றும் பத்து வந்துட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குறிக்கிறது. அந்த இடத்துல குறிக்கிறதுனால கண்டிப்பா இந்த வருஷம் வந்துட்டு தொழில் புரிவர்களுக்கு வந்துட்டு ஒரு மேன்மை பொருந்திய வருஷமா தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது திடீர்னு ஒரு ப்ரமோஷன், ஒரு பாராட்டே இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு பாராட்டு, ஒரு அப்ரிசியேஷன் வந்துட்டு வேலை பண்றவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற பசங்களும் இந்த வருஷம் வந்துட்டு உங்களால வந்துட்டு நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நல்ல ஒரு இதுவோட படிக்க முடியும். மற்றபடி வந்து எட்டாவது இடம் எட்டாவது இடம் வந்துட்டு யூஸ்வலாக ஒரு நல்ல வீடுன்னு சொல்ல மாட்டோம். பட் அந்த வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுக்கான ஒரு நல்ல பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இந்த டைம் கொடுக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கான ஒரு முன்னேற்றத்தை வந்துட்டு இந்த குரு வந்து கண்டிப்பாக கொடுக்கவே செய்வார். அதே மாதிரி வந்துட்டு இத்தனை நாள் கடன் கொடுத்துருந்துருப்பீங்க, அந்த கடன் வராமல் இருந்துட்டு இருந்த சமயத்தில் வந்துட்டு இந்த குரு பார்க்கறதுனால வராத கடனும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடு தேடி வரும். அதாவது திடீர் திருப்பமாக, அது திடீர் அதிர்ஷ்டமாக, திடீர் திருப்புமுனையாக வந்துட்டு அந்த கடன்கள் வரும். அதே மாதிரி வந்துட்டு ஒரு திடீர் பண வரவுகளுக்கான வாய்ப்புகள் அது இருக்குது. ஏன்னா எட்டாவது இடம் வந்துட்டு திடீர் அதிர்ஷ்டத்துக்கான ஒரு வாய்ப்புன்னு நம்ம சொல்றோம். அந்த இடத்த வந்து குரு பார்க்குறாரு. அதுவும் எட்டாவது வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு குருவே ஆகுறதுனால அதற்கான அதனால் வெளிநாட்டுக்கு வேண்டி அங்கே போயிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான ஒரு பயிற்சியாக தான் நம்ம சொல்கிறோம் நேர்களே. அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய பத்தாவது இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்காரு. ராகு வந்துட்டு யூஸ் ஒரு நல்ல பிளானட் இல்லை, ஆனால் அவர் குரு பார்த்த ராகுவா இருக்கிறதுனால, அதுவும் பத்தாவது இடத்துல தொழில் மேன்மை குறிக்கிற இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் வந்துட்டு ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு முன்னேற்றத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி சனி வந்துட்டு பதினோராவது எதுனா பதினோராவது இடத்துல வந்துட்டு எந்த பிளானட் இருந்தாலும் அங்கே வந்து மோஸ்ட்டாக ஒரு பெரிய கெடு பலன்களை கொடுக்கறது இல்லை நேர்களே. அதன் வரிசையில் உங்களுக்கு யோக காரகன் வந்து பதினோராவது இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு ஒரு அப்படியே ஒரு க்ரோத் வந்துட்டு உங்களோட லைஃப்ல வந்துட்டு உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக ரிஷப ராசி நேயர்கள் வந்துட்டு பார்க்கலாம். இந்த வருடம் ரிஷப ராசி நேயர்களுக்கு வந்துட்டு ஒரு ஜாக்பாட்டான ஒரு விஷயம் இயராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லா பெயர்களும் அவங்களுடைய ராசிக்கும், அதாவது சனி பெயர்ச்சியும் சரி, குரு குரு பெயர்ச்சியும் சரி, ராகு பெயர்ச்சியும் சரி, இவங்களுடைய ராசிக்கு வந்துட்டு ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால ரிஷபராசி நேயர்கள் வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு கண்டிப்பாக வெற்றி வருஷமா நம்ம இங்க பார்க்குறோம் நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில வந்துட்டு மற்ற ராசிகளுக்கான ஒரு காம்போ பெயர்ச்சியோட பெயர்களுடைய பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.